Hi மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா sathuragiri மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலையை வந்துட்டு சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஸோ video சின்னது தான், நீங்கள் video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், video இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் நிறையா அங்கே வந்துட்டு ட்ராவல் பண்ணி வந்தது வந்து நிறைய படிக்கட்டுலாம் உண்டு. அதெல்லாம் நான் வந்து தாண்டி வந்த வீடியோலாம் எடுக்கலை. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம தவசி பாறை பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? தவசி பாறை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே மேலே ஸ்டெப்பாக போகும்போது நாவல் ஊற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புனித நீர், சரிங்களா? சுத்தமான நீர். இதை வந்து நிறைய பேர் வீட்டுக்குமே எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. வந்து அந்தளவுக்கு ஒரு மூலிகை தீர்த்தம்னு சொல்ற மாதிரி இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? நாங்களுமே இதை வந்து அன்றைக்கி கேம்பில் கொண்டு வந்தோம். நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா தெளிவாக சுத்தமாக நல்லா குடிக்கிறதுக்குமே நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சரிங்களா? இந்த மாதிரி யாராவது போன அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன குகைன்னு பார்த்தீங்கன்னா கோரக்கர் குகைன்னு சொல்லுவாங்க. இந்த கோரக்கர் குகை வந்துட்டு உள்ளே உட்காந்து தவம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு உடம்புக்குள்ளே ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைச்சிச்சு. நானும் அதில் உட்காந்துருந்தேன். அந்த வீடியோவுமே எடுத்திருந்தேன். சரிங்களா? அந்த video ஏன் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த video எடுத்ததே வந்து நான் வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நார்மலாக நம்ம எடுப்போம்ல அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த வீடியோவை எடுத்தோம். இதை வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வந்து இத்தனை நாளாக என் மெமரியில் இருந்துருந்துச்சு. சரிங்களா? பென்ட்ரைவில் இருந்தது. அதை நான் இப்போ எடுத்து நான் வந்துட்டு சரி உங்களுக்கு காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த video போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அடுத்த திருப்பு போகிறது வந்து நான் உங்களுக்கு நிறைய அந்த கோயில் என்னென்னதெல்லாம் உண்டு, ஸ்பெஷலாக உண்டு அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுவேன். சரிங்களா? அங்கே போகிற வழியில் நிறைய இருக்குது. வழுக்கு பாறை இருக்குது, லாவடி கருப்பு அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்குது. அதை விட இந்த மெயினாக அந்த அருவி சத்தம் இதெல்லாம் கேட்குறதுக்கு வந்து அவ்வளோ செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு யாராவது முன்ன பின்ன போயிருக்கீங்க, இந்த video இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். போனவங்களும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அனுபவம் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு அவ்வளோ ஒரு இது கஷ்டம். அந்த மலைக்கு மேலே 7 மலை நாங்கள் தாண்டி போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். சரிங்களா? ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போனாலுமே ஆனால் செம்மையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட தான் போனோம்.
வாங்க
ஏன்னா அந்த இடங்கள், அந்த சத்தம், அந்த மலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு.
பார்த்தே வா.
நீங்களும் இதை மாதிரி அனுபவம் உங்களுக்கு தேவை அப்படின்னீங்கன்னா மறக்காமல் sathuragiri க்கு வாங்க.
தான் வந்து நடந்து வர்றதுக்குள்ளேயே தன்னால பின்னாடி
சரிங்களா? நல்லாயிருக்கும். இந்த மலையை பற்றி நிறைய ஸ்பெஷலாக சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இது வந்து உண்மையாகவே sivan வந்து அவதரிச்சதாக சொன்னாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு கோயில் தான் இது.
இல்லை, செல்ஃபி எடுத்துகிட்டே வா ராமரு. செல்ஃபி வீடியோவை எடுத்துகிட்டு வந்துட்டே இரு. சீக்கிரம் வேகமாக போகணும். வராங்க வர்றாங்க வா. 4 பேர் தலப்பா கட்டிக்கிட்டு 2 பேர். ஆ கல் வெளுக்கு வெளுக்குன்னு குத்துதானப்பா.
நெருப்பு நெருப்புங்களா இறக்குங்க.
பார்த்தீர்களா? காலு தான் அப்படி இருக்கு. கல் ஒன்றும் அது எப்பவும் போல் அப்படித்தான் இருக்கு. காலுக்கு தான் ப்ராப்ளம்.
இது வந்து போயிட்டு ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கோம். விடிய காலம் ஒரு 5-6 மணி இருக்கும். 6 மணி விடிய காலம். இது வந்து நான் வந்துட்டு இருக்கிற நேரம் ரொம்ப குளிர்.
அப்படியா?
அது போக கால்லாம் கீழே வைக்க முடியல, அந்த அளவுக்கு கால் வந்து இதாக இருந்துச்சு.
வேற இடத்துல இருக்காங்க. இங்க வந்து அவங்க தவம் பண்ணி பூஜை பண்ண இடம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஜீவசமாதி அடைஞ்செல்லாம் வேற இடம் அங்கெல்லாம் இருக்குது.
ம்.
இங்க வந்து சிவனை நினைச்சு பூஜை பண்ண இடம் குகை, அவருடைய குகை.
எங்க ஊர்ல தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு நாகப்பட்டினத்துல.
அதான் நாகப்பட்டினம் இந்த பைபாஸ், வேளாங்கண்ணி பைபாஸ் போற வழியில இருக்கும்.
பொறாக்கேணியில அங்கதான் போற.
Right right. ஆமா
அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
மக்களே, வாய்ஸ் எதுவும் தெளிவாக கேட்கலன்னு எதுவும் நினச்சிக்கிட்டாங்க மக்களே. நானே மொபைலில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது போக நான் ரூமுக்குள்ளே இருந்து தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? வாய்ஸ் கொஞ்சம் கிளியர் இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. ஓகேவா மக்களே?
சிவனை நினைச்சு.
சரி ஓகே மக்களே, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான video பார்க்கணுமா நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.